நாம் வாழ்கிற இந்த கடைசி காலம் கர்த்தருடைய அபிஷேகம் கட்டவிழ்த்து விடப்பட போகிற ஒரு காலம். இந்த காலத்துல அடையாளங்கள் தேவை. கொஞ்சம் முந்தின காலத்துல திருச்சபை காலத்தின் பிற்பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் அடையாளங்கள் குறைந்து விட்டது. நம்ம சொன்ன அற்புத அடையாளமெல்லாம் வெறும் சுகமாகிறது, தலைவலி குணமாகுது, காய்ச்சல் குணமாகுது, இதை பார்த்து நம்ம கைதட்டிக்கிட்டு இருக்கிறோம். அற்புதங்கள் என்பது அது அல்ல. மலையை பார்த்து பெயர்ந்து போய் விழுன்னு சொன்னா விழணும், மரத்தை பார்த்து பட்டு போனா பட்டு போகணும், வானத்துக்கு கட்டளை கொடுத்து நெருப்பு இறங்குனா இறங்கணும். அது அற்புதங்க. அப்ப ஜனங்கள் நடுங்குவாங்க. நம்ம போய் போராடிக்கிட்டு பேரை சொல்லு, ஊரை சொல்லு, யாருன்னு கேட்டு நம்ம போராடிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இந்த குறிப்பிட்ட காலத்துல ஜனங்கள் இனி வெறும் அற்புதத்தின் பின்னாலே போக வேண்டாம். சபைகள் வசனத்துக்கு திரும்பட்டும், நித்திய ஜீவனுக்கு திரும்பட்டும், ஜீவனுக்கு அடுத்த காரியத்தை பற்றி யோசிக்கட்டும்னு அற்புதங்களின் அளவை குறைத்து கொண்டார். ஆனா இனி ஒரு காலம் வருகிறது, முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு, பழைய ஏற்பாட்டு காலத்திலும் இல்லாத அளவுக்கு, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இல்லாத அளவிற்கு, கண்ட கடைசி காலத்துல தேவனுடைய ஆவினா என்ன, அபிஷேகம்னா என்ன, வல்லமைனா என்ன, அற்புதம்னா என்ன, அடையாளம்னா என்ன என்பதை இனிமேல் தான் இந்த உலகம் பார்க்க போகிறது. கர்த்தர் இதுவரைக்கும் தம்முடைய வல்லமையின் புயத்தை வெளிப்படுத்தி முழுமையா வெளிப்படுத்துகிற காலம் இந்த கடைசி காலம்தான் வருகிறது. அதனாலதான் கர்த்தர் உங்களை அழைத்து இந்த அபிஷேகத்தை குறித்து பேசும்படிக்கும், இந்த அபிஷேகத்துக்குள்ளே உங்களை நடத்தும்படிக்கும் நம்முடைய சகோதரர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் வாஞ்சி உண்டு பண்ணினார். இது நிச்சயமா அவங்க உட்கார்ந்து பிளான் போட்டதில்ல, அடுத்து என்ன கூட்டம் நடத்தலாம், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கல. கர்த்தர் அழைத்தார், கர்த்தர் உங்களோட பேச விரும்பினார், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வைத்திருக்கிறார். தம்முடைய தாசனுடைய இருதயத்தில் அந்த எண்ணத்தை போட்டார், நினைவுகளை கொடுத்தார். இது எதற்காக இந்த கூட்டம்னா, அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிறைவேற்றி தேசத்தை திகைக்க பண்ணுகிற வல்லமை உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை உலகம் பார்க்கும்படிக்கு உங்கள் கை விரல்களை கர்த்தர் வல்லமையிலே நிரப்ப போகிற பருவத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். சாத்தான் நடுங்கணும். இந்த கடைசி காலத்துல சாத்தானும் தீவிரமா இறங்குவான் பூமியில. இனி தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே இருக்கிறது என்று அவன் எண்ணி மிகுந்த பலத்தோட, கோபத்தோட, வல்லமையோட உங்க நடுவில் இறங்குகிறதை கண்டேன் என்று வேதத்துல சொல்லுது. அப்ப சாத்தான் அவ்வளவு பலமா இறங்கும் போது கர்த்தர் சும்மா இருப்பாரா? யோசித்து பாருங்கள். இது யுத்தம் நடக்க வேண்டிய பிராயம். அதனால்தான் கர்த்தர் உங்களை அழைத்து வந்திருக்கிறார்.
கடைசி நாட்கள்ல பாருங்க, இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு Message காலையில நம்ம கேட்டோம். அது தீர்க்க தரிசனத்தை பற்றியது. ஒரு தீர்க்க தரிசனம் எப்படி வரும், தீர்க்க தரிசனம் எப்படி சொல்லுவாங்க, எதற்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல இந்த கடைசி காலத்தை பற்றி ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தை பற்றி சொல்லுவதற்கு முன்னால காலங்களை குறித்த ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. வேதத்தின் அடிப்படையில இந்த பூமியில் இருக்கிற காலங்களை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அந்த மூணு பெரும் பிரிவு எதை மையப்படுத்தி பிரிக்கிறோம்னா, மனித சமுதாயத்தோடு தேவன் தன்னை இணைத்து கொண்டதிலிருந்து நம்ம பிரிக்கிறோம். அதுக்கு முன்னால மனசாட்சியின் காலம், அவங்களா இஷ்டப்படி இருந்த காலம் சொல்லலாம் நிறைய வேதாகம நிபுணர்கள் சொல்லுவாங்க. அதை விட்டுருங்க. மனிதர்களோட கர்த்தர் தன்னையும் இணைத்து கொண்டு மனித சமுதாயத்திலே ஒரு ஜாதியை தன்னுடைய ஜனங்கள் என்று சொல்லி அவர்களோட பேச ஆரம்பித்து கர்த்தர் மனிதர்களோடு தன்னை இணைத்து கொண்டார்ல, அதுக்கு பிறகு இருக்கிற காலத்தை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒண்ணுக்கு பேரு பழைய ஏற்பாட்டு காலம், ரெண்டாவது காலத்துக்கு பேரு புதிய ஏற்பாட்டு காலம், மூணாவது காலத்துக்கு பேரு கடைசி காலம். நம்ம இருக்கிறது தான் இந்த கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டா, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை பார்ப்பார்கள். அந்நாட்களிலே என் ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அவர்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. குமாரர் குமாரத்திகள், குமாரர் குமாரத்திகள்னா யாருன்னா வாலிப வயசுக்கு முன்னால் இருக்கிறவங்க. ஏன்னா அடுத்த வார்த்தையில இந்த வாலிபர்களை குறித்த வார்த்தை வருகிறது. இப்ப வாலிப வயசுக்கு முன்னால் இருக்கிறவங்கள நம்ம ஊர்ல பிள்ளைகள்னு சொல்லுவோம். பிள்ளைகள் ஒன்று பிள்ளைகள், ரெண்டாவது வாலிபர்கள். தரிசனம் காண்பார்கள், விஷன்ஸ், கண் திறந்து பார்ப்பாங்க, ஓப்பன் விஷன்ஸ், அப்பாரிஷன், முகமுகமா பார்க்கிறது ஆண்டவரை, நம்முடைய 5 சென்ஸோடையும் அவரை பார்க்கிறது. அந்த மாதிரியான தரிசனம் அவர்கள் பார்ப்பார்கள். மூப்பர்கள் சொப்பனம் காண்பார்கள். மூப்பர்கள் பாவம், எங்களை போன்ற மூப்பர்கள், வயதானவர்கள், கொஞ்சம் பலவீனமானவர்கள் சர்ச்சுக்கு வந்தா பேச ஆரம்பிக்கும், கொஞ்சம் நேரம் கேட்பாங்க, அப்படியே கண்ணு அப்படி சொக்கும், தூக்கம் வரும். கர்த்தர் பார்த்தார், நீ தூங்குனாலுமே பரவாயில்ல விடு, உனக்கும் ஒரு அபிஷேகத்தை தருகிறேன், தூங்கு. தூங்குனாலே ஊழியந்தாயா, சொப்பனம் பாரு, பார்த்து சொல்லு.
முழிச்சிருந்தாலும் நீங்க தீர்க்க தரிசனம் சொல்றீங்க, தூங்கினாலும் தீர்க்க தரிசனம் சொல்றீங்க. பாருங்க, மூப்பர்களுக்கு சொப்பனம் காண்பது, கர்த்தர் பேசுவது. அந்நாட்களில் என் ஊழியக்காரர்கள் எல்லார் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அவர்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. அதற்கு முந்தின காலங்கள்ல பழைய ஏற்பாட்டு காலத்திலும் புதிய ஏற்பாட்டு காலத்திலும் தீர்க்க தரிசனம் சொல்லுவதற்குனே தீர்க்கதரிசிகள் அப்படின்னு ஒரு குரூப் இருந்தாங்க. ஆனா கர்த்தர் சொல்ற அந்த கடைசி காலத்துல அப்படி இருக்காது. எல்லா ஊழியக்காரர் மேல ஊற்றுவேன். ஒருவன் சுவிசேஷகனாயிருப்பான், அவன் தீர்க்க தரிசன சுவிசேஷனாய் மாறிவிடுவான். ஒரு பாஸ்டர் இருப்பார், இனிமேல் அந்த பாஸ்டர் தீர்க்க தரிசன போதகராய் மாறிவிடுவார். ஒரு போதகர் இருப்பார், தீர்க்க தரிசன போதகராய் மாறிவிடுவார். ஒரு மேய்ப்பர் இருந்தால் தீர்க்க தரிசனம், எல்லாத்தோடையும் தீர்க்க தரிசனம் சேர்த்துக்கிற வேண்டியது. ஏன்னா எல்லா ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும், சில்ட்ரன் மினிஸ்டர் நடத்துறேன், பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்றேன், உன்னையும் கர்த்தர் விட மாட்டார். உங்கள் மேல் தம் ஆவியை ஊற்றுவார், நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவீர்கள். அப்ப எல்லாருமே கவர் ஆயிட்டாங்க. அதுல பிள்ளைகள் கவர் ஆயிட்டாங்க, வாலிபர்கள் கவர் ஆயிட்டாங்க, மூப்பர்கள் கவர் ஆயிட்டாங்க, எல்லா ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் கவர் ஆயிட்டாங்க. எல்லாம் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். இப்ப எனக்கு ஒரு கேள்வி, எதுக்கு இவ்வளவு பேர் தீர்க்க தரிசனம் உரைத்தால் தாங்குமா வீடு? அப்பா ஒரு பக்கம் தீர்க்க தரிசனம் சொல்லுவாரு, அம்மா குளிச்சுட்டு வரும்போது அந்த அம்மா ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லும், மகள் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு தீர்க்க தரிசனம், பிள்ளைகளை எழுப்பி ஸ்கூலுக்கு போடணும்னா அப்போ ஒரு தீர்க்க தரிசனம். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. எதுக்கு? ஒரு சபையில முன்னெல்லாம் சிஎஸ்சி சபைகள் போன்ற ஸ்தாபன சபைகள்ல ஆவியானவரே உள்ள விட மாட்டாங்க. நான்லாம் ஊழியம் ஆரம்பித்த புதுசுல 80, 81, 82 சில டயசிஸ்கள், சில ஸ்தாபன சபைகளில் பேச போனா அங்க இருக்கக்கூடிய போதகர்கள் கேட்கிற முதல் கேள்வி, இந்த ஊழியர் அல்லேலியா சொல்லுவாரான்னு கேட்பாங்க. இடையிடையில பிரசங்கத்துக்கு இடையில அல்லேலியான்னு சொல்லுவாரா, சொன்னா உள்ள விட மாட்டோம். அந்நிய பாஷை பேசுவாரா, விடமாட்டோம் என்பார்கள். ஆனா அதுக்கப்புறம் பெந்தகோஸ்தே சபைகள் பெருகின போது அதுல தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களும் பெருகினார்கள். ஆனால் உண்மையிலே பாருங்க, இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களோட நம்ம படுகிற பாடு இருக்கு பாருங்க, சொல்லி மாளாது. ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பாஸ்டர் என்ன செய்வார்னா, நான் போன சபையில் இருக்கிற பாஸ்டர், நான் எந்த சபைன்னு சொல்ல மாட்டேன், நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன். உங்களுக்கு தெரியும் என்னுடைய சாட்சி. நாங்கள் 4 தலைமுறையாக கிறிஸ்தவர்கள். என்னுடைய தகப்பனார் வழியில 4 தலைமுறை கிறிஸ்தவன். பிறக்கும் போதே கிறிஸ்தவ குடும்பத்திலாம் பிறந்தேன். என் பேர், இந்த பேர் ஞானஸ்நான பேர்லாம் கிடையாது, எனக்கு வச்ச பேரே இதுதான்.
அப்போ நான் ஆனால் அந்த சர்ச்சுக்கு போகிறதில்ல, கோயிலுக்கு போகிறதில்ல, ஸ்தாபன சபையை சேர்ந்தவர்கள். அதுக்கு பிறகு என்னுடைய தாயாருடைய மரணத்துக்கு பிறகு 12 வயசுல என் தாயார் மரித்தார்கள். என்னுடைய தகப்பனார் வேலை வேலை வேலைன்னு சொல்லி வேலை பின்னாலே இருப்பாங்க. நாங்கள் பிள்ளைகளாய் வளர்ந்தோம். நான் கல்லூரி பருவத்தில் போன போது தப்பான பாதையில் போய் குடிக்க விரிக்க போதைப் பொருள்கள் பயன்படுத்த அதுக்குள்ளெல்லாம் உள்ளே போயிட்டேன். அதுக்கு பிறகு கர்த்தரனை சந்தித்தார், ரட்சிப்படைந்தேன். இப்போ நமக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை வேணும்னு ஒரு சபைக்கு போனேன். எங்க சபை பூரணமான அபிஷேகத்தை நம்புகிற 5 உபதேசங்கள் 7 உபதேசங்கள் சொல்லி சித்திரம் தீர்த்த தூண்கள்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அதில் இருக்கிறவங்க அந்த சபையில போய் சேர்ந்தேன். அங்கே எங்க பாஸ்டர் என்ன செய்வார்னா, எவ்வளோ ஃபேன் ஓடினாலும் ஏசி போட்டாலும் ஒரு விசிறி வச்சு வீசிக்கொண்டே இருப்பார். அந்த விசிறி எதுக்கு அப்படின்னு எனக்கு புரியல. அப்போ ஆவில நிறைஞ்சு அந்நிய பாஷை பேசி கூட்டத்தில் யாராவது தீர்க்க தரிசனம் சொன்னா அந்த டேபிள்ல விசிறி கம்ப வச்சு டொம்முன்னு ஒரு தட்டு தட்டுவார். அப்ப நிறுத்திடணும். அதுக்கு மேல பேசினா அவ்வளவுதான், இது அடங்காத ஆவி, அந்த கிறிஸ்துவின் ஆவின்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க எங்க சபையில. அதுதான் இன்னைக்கு காலையில பாஸ்டர் சொன்னாங்க. அந்த காலத்துல எல்லாம் பேச விட மாட்டாங்க, நான் தான் பேசணும்பாங்க. அது ஏன் என்று கேட்டால் பல பிரச்சனைகள் வந்துடும். கொஞ்சம் விட்ட உடனே பாஸ்டருக்கே தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, பிரசங்கத்தை மாத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னையே குறிவைத்து பேசுகிறீர்கள், உன்னுடைய மனதில் இருக்கிற சுயத்தில் பேசுகிறாய், வாயமூடு அப்படிமா ஒருத்தன். எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். நான் அதற்கு பிறகு ஒரு நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு தேவ மனிதருக்கு கீழே ஒரு 3 வருஷம் அவங்களுடைய ஆபீஸில் அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு உதவியாளராக இருந்தேன். என்னை நடத்தின அந்த ஊழியக்காரர் மரித்தவர்களெல்லாம் உயிரோடு எழுப்பியிருக்கிறாங்க. நல்ல பரலோக தரிசனம் பார்க்கிற, நல்ல தேவனோடு பேசுகிற, உலாவுகிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு தேவ மனிதர். அவர் ஒரு காலம் ஒரு காரியம் சொன்னார். நானும் நல்லா தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன்னு. அவர் யாரு தீர்க்க தரிசனத்தை நம்ப மாட்டார். என்னை மாத்திரம் அழைத்து கொண்டு போய், அப்ப எனக்கு 20 வயசு 22 வயசு இருக்கும். கர்த்தர் என்ன சொல்றார் ஜெபம் பண்ணி கேட்டு சொல்லு அப்படிம்பார். அவரே ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அப்ப அவர் சொன்னார் என்கிட்ட, தம்பி நீ அடுத்து ஊழியங்கள் செய்ய போகும்போது யார் ஒருவர் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கர்த்தர் ஓங்கிட்ட என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு சார்ந்து வருதான் பார்த்துக்க. அப்படி வராவிட்டால் அந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளாதே. அவங்க சொல்றது உன்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்கும். கர்த்தர் உன்னை இந்த ஊழியத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னா அதை ஒட்டி சொல்லுவாங்க. எதிராக வேற ஏதாவது காரியத்தை நீ வந்து கேட்க ஆரம்பிச்சீன்னா நீ குழப்பத்துக்குள்ளே போயிருவ, அந்த மாதிரி ஆகிரும்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொன்னார்.
அவர் அந்த ஊழியக்காரர் பெரிய தாடி வச்சிருப்பார், மோசே மாதிரி இருப்பார். பார்த்தா அசப்புல மோசே பார்த்துருக்கேன்லாம் கேட்பீங்க. மோசே எப்படி இருப்பார் நம்ம நினைச்சிருக்கிறோமோ அப்படி இருப்பார் அவர். வெள்ளை முடி இருக்கும், பின்னால் அப்படி இருக்கும், நல்லா பார்க்கவே பயங்கரமா இருப்பார் ஊழியக்காரர். அவர் சொன்னார், என் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்துச்சு தம்பி, கவனமா இருந்துக்கன்னு. ஒரு அம்மா அடிக்கடி வருவாங்க என்னுடைய ஊழியத்துக்கு, தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. நான் எனக்கு யார் வந்தாலும் எனக்கு ஜெபம் பண்ணி கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்பேன், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த அம்மா வந்தாங்க, எனக்கு முன்னால் முழங்கால் படியிட்டாங்க. நான் கேட்டேன், அம்மா கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்டேன். அந்த அம்மா கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினாங்க, ஜெபிச்சாங்க. திடீர்னு சொன்னாங்க, உன் மனதில் ஒரு ரகசிய மேட்டிமை இருக்கிறது, நான் அதை அருவருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன ஆண்டவரே, நான் என்ன மேட்டிமை இருக்குது? உடனே நான் அப்படி முகங்குப்புற விழுந்தேன். முகம் குப்புற விழுந்தோன்னு அந்த அம்மாவுக்கு இன்னும் உற்சாகமாகிவிட்டது. உன் மனதில் நீ வெளியே உன்னை தாழ்த்துற மாதிரி மாயமான தாழ்மை, அதுல விருப்பமுற்று திரிகிறாய். நான் எதில் ஆண்டவரே நான் மேட்டிமையா இருந்தேன்னு கேட்டேன். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் நான் வச்சிருக்கிற தாடி மோசே மாதிரி இருக்குன்னு, அடிக்கடி கண்ணாடியில போய் பார்க்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தாடியை நான் அருவருக்கிறேன், எடுத்து விடு, அப்பதான் நான் பேசுவேன். இது உண்மையிலே நான் எதையும் கூட்டி குறை சொல்லலை. உடனே அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, தாடி வளர்த்து பார்த்தவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நான் 40 வருஷமா முயற்சி பண்ணி இவ்வளவுதான் வந்திருக்கு, அவருக்கு இவ்வளவுக்கு இருக்கும் வெள்ளை தாடி. அப்படியே போய் கண்ணீரோட போய் கர்த்தருக்கு விருப்பம் இல்லையே என்ன செய்வது அப்படின்னு போய் தாடியை மழுங்க சிரைத்து விட்டு உட்கார்ந்திருந்தார் வெளியே. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஐயா வந்தார். துரதிருஷ்டவசமாய் அவரும் தீர்க்கதரிசி. நேராய் வந்து இவர் வெளியே உட்கார்ந்திருந்தாரா, ஐயாவை பார்க்கணும்னு சொன்னார். அந்த ஐயா தான் ஐயா நான் அப்படின்னா, என்னையா ஷேவிங் பண்ண சிங்கம் மாதிரி உட்கார்ந்துருக்கிறீங்க, முடியெல்லாம் எடுத்துட்டு கிராப் வெட்டிட்டு உட்கார்ந்த மாதிரி அப்படின்னு நடந்தது சொன்னார். இப்படி இப்படி நடந்தது, எனக்குள்ள ஒரு ரகசிய மேட்டிமை இருந்திருக்கும் போல, கர்த்தர் அதை அருவருக்கிறேன்னு சொன்னார். அந்த அம்மா வந்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அப்படின்னு. இப்ப கர்த்தர் சந்தோஷமாயிட்டாரான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். அவர் முழங்கால் போட்டார். அவர் அவர் பங்குக்கு ஏதாவது சொல்லணுமே. அவர் கொஞ்ச நேரம் அப்படி யோசித்தார், கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசினார். இது பத்தாது, முடி வச்சிருக்கிற நேரா ஜீசஸ் மாதிரி அதை வெட்டிரு, எடுத்துரு, அப்பதான் கர்த்தர் பிரியமா இருப்பார், உனக்கு அதுலயும் மேட்டிமை இருக்கு, கர்த்தர் சொல்லுகிறாருன்னு சொல்லிட்டாராம். எப்படி இருக்கும்? உடனே இவர் தன்னுடைய தலையை மழுங்க ஷேவ் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். இப்பவாவது கர்த்தர் பிரியமா இருப்பாரான்னு. மூணாவது ஒருவர் வந்தார், வாலிபர், வெளியூர்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து வந்தாராம். அவரும் பாருங்கள், அன்னைக்குன்னு பார்த்து துரதிருஷ்டவசமா அவரும் ஒரு தீர்க்கதரிசி.
அவரிடத்துல வந்து கேட்டபோது அவர் சொன்னார், உன்னுடைய புருவங்கள் இருக்குல்ல, அதையும் எடுத்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். புருவத்தை எடுக்க சொல்லுவாரா கர்த்தர் அவர் கேட்டிருக்கிறார். எசேக்கியேலுக்கு கர்த்தர் சொல்லலையா? தாடியினுடைய ஒரு பக்கத்தை எடு 40 நாள், அப்புறம் அடுத்த பக்கத்தை எடுன்னு கர்த்தர் சொல்லலையா? சொல்றாரையா அப்படின்னு சொன்ன. இவர் அழுது கொண்டே போய் எதற்கும் நம்மளே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கேட்போம் அப்படின்னு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணாராம். அப்பொழுது ஆண்டவர் சொன்னாராம், நீ இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலையும் போய் கர்த்தர் என்னை பற்றி என்ன சொல்றாரு என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு இருக்கியே, ஏன் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன் நான் சொல்ல வேண்டியதை? அதனால தான் நீ பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் மூலம் அப்படி பேசி உன்னை இந்த மாதிரி ஆக்குனேன்னு சொன்னாராம். அதனால தம்பி, தப்பி தவறி கூட தீர்க்க தரிசனம் கேட்பது நல்லது. நான் தான் உங்ககிட்ட பேசுறேனே, கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரே, அதுக்கு ஒட்டி வருகிறது, அதை உறுதிப்படுத்த வருதுன்னா ஓகே, அதுக்கு நேர்மாறா வருதுன்னா நீ உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கேளு அப்படின்னு சொன்னார். அப்ப தீர்க்கதரிசிகள், இப்ப நிறைய தீர்க்கதரிசிகள் நான் பார்த்திருக்கிற நிறைய தீர்க்கதரிசிகள் இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னால நிறைய பேர் வந்து எழும்புகிறார்கள். ஒரு பக்கத்துல நல்ல தீர்க்க தரிசனத்தை பற்றி பேசும்போது தீர்க்க தரிசனத்தை பற்றி ஏமாத்துறவங்களையும் பேசணும்ல, நம்ம அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்ல. ஒரு யூடியூப்ல ஒரு காரியத்தை பார்த்தேன். அதுல சொல்லுகிறார் ஒருவர், இவர் 21வது நூற்றாண்டுல கர்த்தர் எழுப்பின ஒரு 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 பெரிய தீர்க்க தரிசி, பாருங்க இப்ப தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் அப்படிங்கிறார். உடனே அந்த கூட்டத்தில் இருக்க ஒருவரை அழைக்கிறார்கள். அவர் வந்து மேடைக்கு வருகிறார். அவர் எப்படியே கொஞ்ச நேரம் உற்று பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், உன் பேரு இதுவா, ராமசாமியா அப்படின்னு கேட்கிறார். ஆமாங்க அப்படிங்கிறார் அவர். உடனே எல்லாம் கைதட்டுங்க, பக்கத்துல ஒருத்தர் கமெண்ட்ரி கொடுக்கிறவர், எல்லாம் கைதட்டுங்க, கர்த்தர் பேசுகிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கொஞ்ச நேரம், இது உண்மையிலேயே நான் பார்த்தேன், நீங்க கூட பார்க்கலாம் யூடியூப்ல. பார்த்துட்டு உடனே சொன்னார், அடுத்து உனக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டார். உடனே ஆமா இருக்குது, 2 அக்கௌண்ட் இருக்குது. உடனே இவர் இங்க கமெண்ட்ரி கொடுக்கிறவர், பாருங்கள் கர்த்தர் பேசுகிறார், ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதான், கர்த்தர் கரெக்டா பேசி விட்டார், எல்லாம் கைதட்டுங்க. ஜனங்கள் கைதட்டுறாங்க, சிலர் கீழே கூட விழுறாங்க உணர்ச்சி வசப்பட்டு. அடுத்து மூணாவது அவரை பார்க்கிறார், உனக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் அப்படின்னா 3 பெண் பிள்ளைகள். ஆமாங்க 3 பெண் பிள்ளைகள். உடனே எல்லாம் கைதட்டு, எல்லாம் கைதட்டாங்க. கர்த்தர் இந்த வருஷத்துல 3 பேருக்கும் திருமணத்தை முடித்து வைக்கிறார் அப்படின்னு சொன்ன அவர் 3 பேருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சேங்கிறார். சொன்ன உடனே வாயை பத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க பீம் பாய்ஸ் 4 பேர். நான் பார்த்து எனக்கு ஆச்சரியம். அவர் பேர் ராமசாமின்னு அவருக்கு தெரியாதா? இப்ப என்னை கூப்பிட்டு உன் பேர் Vincent Selvakumar எனக்கு தெரியுமா தெரியாதா? இதுல என்ன வெளிப்பாடு இருக்கிறது? உனக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கிறது, அவருக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கிறது அவருக்கு தெரியாதா? இவருக்கு தெரியாம இருக்கலாம், அவருக்கு தெரியும்ல, அவர் தானே வச்சிருக்கிறாரு. உனக்கு 3 பிள்ளைகள், அவருக்கு 3 பிள்ளை இருக்கிறது அவருக்கு தெரியாதா? இதுல என்ன வெளிப்படுத்துகிறீர்கள் நீங்கள்? என்ன சொல்ல வருகிறீர்கள்?
அப்ப இது அல்ல, நம்ம இதெல்லாம் புறம்பாக்கி சத்துரு என்ன செய்வான்னா, தீர்க்கதரிசிகள் எழும்ப போகிற காலத்துக்கு முன்னால ஜனங்கள் வெகு ஜனத்தின் மனதிலே தீர்க்க தரிசனங்களை குறித்த ஒரு தப்பான எண்ணத்தை பரப்புவதற்கு இப்படிப்பட்ட மனிதர்களை எழுப்பி ஒரு கேலி பொருளாக மாற்றி நாளடைவில் யாருமே தீர்க்க தரிசனத்தை நம்ப முடியாம கொண்டு வந்து நிறுத்தி, கர்த்தர் உண்மையிலேயே தீர்க்க தரிசன அபிஷேகத்தை இறக்கும் போது ஜனங்கள் அதை எள்ளி நகையாடும் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவதற்கு சாத்தானுடைய தந்திரத்துல ஒண்ணு. நாம் இவைகளை நம்பக்கூடாது. இந்த தீர்க்கதரிசிகள், இந்த மாதிரி தீர்க்கதரிசிகள். அப்ப வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலுமே ஆவி ஊற்றுவேன். இப்போ இருக்கிற தீர்க்கதரிசிகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு எங்கிருந்து வரன் வரும் என்று சொல்லுகிறார்கள், எங்க பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் இருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் வீடு வீடா போவார் ஊழியத்துக்கு. உங்க வீட்டு அஸ்திவாரத்துக்கு கீழே 4 எலுமிச்சம்பழத்தை புதைச்சு வச்சிருக்கிறாங்க பாரு, அதுதான் உங்களை குடும்பத்தை ஆட்டி படைக்குதும்பார். இப்படிப்பட்ட கிரவுண்ட் லெவல் தீர்க்கதரிசிகள் இனி இல்லை. வானத்துக்கு கட்டளையிடுகிற தீர்க்கதரிசிகள், மழையை நிறுத்துகிற தீர்க்கதரிசிகள், செங்கடல்களை பிளக்கிற தீர்க்கதரிசிகள், ஒரு புதிய தலைமுறையை கர்த்தர் எழுப்பி வர பண்ண போகிறார். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை எழுப்பதற்கு தான் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் சொல்ற, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை பார்ப்பார்கள். அந்நாட்களில் என் ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், அவர்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.